Hello students, welcome to our channel Hindi Shiksha. நாம இன்னைக்கு மை ஹம் அப்படிங்கறத பத்தி படிக்க போறோம். மைம் அப்படின்னா நான், தன்னிலைன்னு தமிழ்ல சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்றோம். ஹம் அப்படின்னா நாம், நாங்கள், இந்த ரெண்டு மீனிங்லையும் நம்ம நோட் பண்றோம். இது பாத்தீங்கன்னா இதுவும் தன்னிலை தான். இது ஒருமை, இது பன்மை. இதை நம்ம எளிமையா சொல்லணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கிலீஷ்ல ஐ சொல்லுவீங்க, இங்க வி சொல்லுவோம், அவ்வளவுதான் வித்தியாசம். பாருங்க, மை அப்படிங்கிறது நான். இப்ப நாம எளிமையா ஒரு பத்து சென்டென்ஸ் படிச்சிட போறோம். பாருங்களேன், நம்ம லட்கா லட்கி இந்த ரெண்டையும் யஹ் வீடியோலயும் நான் நல்லா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இங்க வந்தீங்கன்னா நல்லா புரியும். பாருங்க, இதுல எக்ஸ்ட்ரா ரெண்டே வேர்டு தான் கொடுத்துருக்கேன். வக்கீல், நம்ம தமிழ்ல வக்கீல் அப்படின்னு சொல்லுவோம், வழக்குரைஞர்னு சொல்லுவோம். அவங்க வந்து வக்கீல் சொல்றாங்க. அத்தியாபக் அப்படின்னா ஆசிரியர். ஆசிரியர் அப்படிங்கிறது எல்லாருமே ரெகுலரா யூஸ் பண்றதுனால இந்த மாதிரி வேர்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்ப நம்ம எளிமையா வாக்கியங்களை பார்க்க போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம ஏன் யூஸ் பண்றோம், எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கறது உங்களுக்கு புரிய வரும். இப்ப மைம் அப்படின்னா நான், மை லட்கா ஹூம், நான் சிறுவன். My Ladki ஹூம், நான் சிறுமி. மை வக்கீல் ஹூம், நான் வக்கீல். மை அத்தியாபக், அத்தியாபக் ஹூம், நான் ஆசிரியர். எளிமையா நாலு சென்டென்ஸ் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்ப ஹம் பாருங்க, ஹம் யூஸ் பண்ணும்போது நாம எளிமையா இது பண்ண இல்லையா, பன்மைக்கானதை நாம பார்க்க போறோம். பாருங்க, லட்கா இருக்கா, இப்ப லட்கே அப்படின்னு சொல்ல போறோம். ஹம் லட்கே ஹைம், ஹம் லட்கியா ஹைம், ஹம் வக்கீல் ஹைம், ஹம் அத்தியாபக் ஹைம். இப்ப இந்த எளிமையான சென்டென்ஸ் நாம பத்து சென்டென்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். இப்ப இந்த லட்கா லக்கி இந்த இடத்துல நம்மளுடைய நேம் போட்டோம்னாலும் my Karpagam whom, my Asha whom, mine Ravi whom, mine Ram whom, இந்த மாதிரி எளிமையா நம்மளால சொல்லிட முடியும். அதே மாதிரிதான் இங்க ஹம் வக்கீல்கள், நாங்க வக்கீல்கள், ஹம் அத்தியாபகன், நாங்கள் ஆசிரியர்கள். இப்ப இந்த சென்டென்ஸ்ல நமக்கு அப்படியே கிடைச்சிருது. நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப இது உங்களுக்கு மைன்னா நான் தெரியும், ஹம்னா நாம் நாங்கள் தெரியும். இப்ப இந்த லட்கா லட்கி வக்கீல் இது எல்லாமே நாம பார்த்துட்டோம். அப்ப இந்த இடையில இருக்க இந்த ஹோம் என்ன, இந்த ஹைம்னு நான் உச்சரிச்சேன், இது என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? வாங்க அடுத்த இதுல சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஹை ஹூம் ஹை who, இது எல்லாமே பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக நாம யூஸ் பண்றதுதான். இப்ப நாம பயன்படுத்தின சென்டென்ஸ்ல மைண்ட் சொல்லும் போது நான், அப்ப இருக்கிறேன், இந்த ஹூம் வந்து இருக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றோம். மைன் லடுக்கா ஹூம், மைன் லடுக்கி ஹூம், மைன் அத்தியாபக் ஹூம், மைன் வக்கீல் ஹூம், இப்படி மைன் ஆரம்பிக்கிற ஒரு சென்டென்ஸ் ஹூம் அப்படின்னு பினிஷ் ஆகுது. அடுத்து ஹை அப்படிங்கிற வேர்டு இருக்கிறது, இருக்கிறது சொல்லிட்டோம்னா இப்ப நாம யஹ் வீடியோல யஹ்ங்கிறதுக்கு இவன், இவள், இது, இந்த அந்த நாலுமே சொன்னோம். அப்ப இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறது, இந்த நான் ஒருமைக்கான எல்லாமே இந்த ஹை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். யஹ் வந்தாலும் வஹ் வந்தாலும் யாராவது பேர் வந்தாலும் லட்கா லக்கி அது மாதிரி வந்தாலும் நாம சென்டென்ஸ ஹைன்னு பினிஷ் பண்றோம். அப்ப இருக்கிறது அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல ஹை யூஸ் பண்றோம். ஹைம் அப்படிங்கிறது இந்த ஹையோட ப்ளூரல் ஃபார்ம். இந்த மாத்திராலேயே பக்கத்துல ஒரு கொம்பு வச்சோம்னா போதும், ஹூம் அப்படின்னு அத ஹைம்னு சொல்றோம். இது அப்படியே வந்து ப்ளூரல் ஃபார்ம்க்கானது. இருக்கிற இருக்கிறார்கள், இருக்கிறோம், இருக்கின்றன, இந்த மாதிரி ப்ளூரல் ஃபார்ம்ல ஒரு சென்டென்ஸ் முடியும் போது ஹைம் சொல்லி முடிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹம் நாம சொல்லும் போது ஹம் லடுக்கே ஹைம், ஹம் அத்தியாபக் ஹைம் அப்படின்னு சென்டென்ஸ் வந்து ஹைம்ல முடியுது. அடுத்து இந்த ஹோ யூ வரும்போது இங்கிலீஷ்ல ஆர் பயன்படுத்துறோம் இல்லையா, அது மாதிரி நமக்கு இது இன்னும் நான் உங்களுக்கு சொல்லல, இன் ஃபியூச்சர் அடுத்த விஷயம் வீடியோல சொல்லலாம்னு இருக்கேன். தயவு செய்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தவறாம பாருங்க, அப்பதான் நல்லா புரியும். நல்லா புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம Hindi_Shiksha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளால எளிமையாவும் சீக்கிரமாவும் ஹிந்தி படிச்சிட முடியும். Thank you.